நான் உங்களை பார்க்க உங்ககிட்ட ஜோசியம் பார்க்க வந்திருந்தேன். அப்போது நிறைய பேர் வந்து உங்கள் முன்னாடி தட்டு நிறைய பொருள்லாம் வச்சு உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நீங்களும் எங்களை மாதிரி மனுஷங்க தானே, உங்கள் காலில் ஏன் அவங்க விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்?
ம் நம்மளும் மனுஷன்தான். மனுஷங்காலில் மனுஷன் விழக்கூடாதா? ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் வணங்குவது என்பது மும்மலத்தில் ஒன்றான ஆணவத்தை குறைக்கும். மும்மலம்ங்கிறது என்ன? மூன்று வகையான கசடு. அது என்ன? கன்மம், ஆணவம், மாயை அப்படிங்கிறது மூன்று வகையான கசடாகும், மலமாகும். கன்மம் என்பது கர்மாவை குறிக்கும். ஆணவம் என்பது தான் என்ற அகந்தையை குறிக்கும். மாயை என்றது ஞான சூன்யத்தை குறிக்கும், ஞானம் இல்லாமை. ஸோ ஒரு ஒருவர்கிட்ட வணங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அர்த்தால மதிக்கிறோம், வணங்குறோம் அப்படின்னும் போது நம்மளோட ஆணவம் குறையுது. அதனால் சின்னவங்களாக இருந்தாலும் மதிக்கணும், பெரியவங்களாக இருந்தால் வணங்கணும். இது முக்கியம். ஆன்றோர் சான்றோர் மேலோர்னு சொல்லக்கூடியவங்களை கண்டிப்பாக வணங்கியே தீரணும். அதிகாரிகள் எல்லாம் மதிக்கணும். புரோட்டோக்கால் ரூலில் இருக்கிறவங்களெல்லாம் மதிக்கணும், மற்றவங்களெல்லாம் வணங்கணும், பெரியவங்களெல்லாம் வணங்கணும். அதில் முக்கியமாக வணக்கத்துக்குரியவர்கள் நான்கு நாலு பேர். மாதா, பிதா, குரு, தெய்வம். இவர்கள் நாலு நான்கு பேரும் வணக்கத்துக்குரியவர்கள், வணங்கத்தக்கவர்கள். மதிக்கத்தக்கது வேற, வணங்கத்தக்கது வேற. மதிக்கத்தக்கது என்னன்னா, இந்த ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்து மதிக்கத்தக்கவர்களாக இருக்காங்க. மந்திரிகள்லாம் மதிக்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். அதிகாரிகளில் உயர் அதிகாரிகளாக அதிகம் மதிக்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல் வணங்கத்தக்கவர்கள் வேற, மதிக்கத்தக்கவர்கள் வேறு. ஸோ இதெல்லாம் வணங்கணும். வணங்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டேன். அதனால் ஆணவம் குறையும். இப்போ இதில் வணங்கத்தக்கவங்க நான்கு வகையாளர்கள், மாதா, பிதா, குரு, தெய்வம்னு சொல்லிட்டு. இப்போ என்னை யாரோ வணங்குறாங்கன்னு நீங்கள் சொல்லி பார்த்துருக்கீங்க அப்படின்றதுனால நான் அந்த மூணாவது கேட்டகரியில் வந்திருக்கிறேன்னு அர்த்தம். குருங்கிற கேட்டகரியில் இருக்கிறதுனால அவங்க வந்து அதுக்கான மரியாதை செலுத்தி காணிக்கையை கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
இப்போ இதில் உங்களுடைய நேர்மையான கேள்விக்கு பாராட்டுறேன். நீங்கள் என்ன பெரிய வஸ்தியா, உங்களை எதுக்கு வணங்கணும்னு கேட்குறீங்க. உங்களுடைய கேள்வியை மதிக்கிறேன். அந்த கேள்வினால் பல பேருக்கு பயன் தருங்கிறதுனால அது பொது வீடியோவாக போடுறோம். இப்போது நம்ம வீடுங்களெல்லாம் யாராவது ஐயப்ப மலைக்கு போவாங்க. மலைக்கு போகும்போது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி ரெண்டு நாள் மாலை போட்டிருப்பாங்கனாக்கா அப்போ அவங்கள சாமி சாமின்னு கூப்பிட்றோம் இல்லையா, ஐயப்ப சாமின்னு. அவங்களுக்கு நிறைய அவங்களெல்லாம் மாலை போட்டிருந்தவங்கள பெரியவங்க கூட வணங்குறாங்க, பாதம் தொட்டு வணங்குவாங்க. ஐயப்ப பூஜை நடக்கிற இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன ஆள் வந்தாலும் சரி, கன்னிசாமியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லா சாமிக்கும் பாத பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. பாத பூஜை பண்ணிவிட்டு காலில் வந்து சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விடுவாங்க, பூ போட்டு பாத பூஜையே பண்ணுவாங்க. தெரியும் இல்லையா? ஒரு டெம்பரவரியாக ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறவங்களுக்கு புனிதத்துவம் வந்ததாக நினைக்கிறாங்க. புனிதத்துவம் வந்ததாக நினைக்கிறோம். அவருக்குள்ளே ஐயப்ப ம ஐயப்பனே இறங்கியிருப்பாரோன்னு நம்புகிறோம் நம்புகிறோம். அதனால் அவருமே வந்து ஐயப்பான்னு கூப்பிட்றோம், சாமின்னு கூப்பிட்றோம். இப்போது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, ஆன்மீக துறையில் இருக்கிறவங்க வேதத்தை தொடுறாங்க, வேதங்களை தொடுகிறார்கள், படிக்கிறார்கள், நடக்கிறாங்களா இல்லைன்றது அடுத்தது. அந்த புனிதமான வேதத்தை பார்ப்பதும் தொடுவதும் படிப்பதும் புண்ணியமான செயலாகும். அந்த புண்ணியமான செயலை செய்ததுனால செய்கிறதுனால அவங்க புண்ணியமான ஆகிறதுனால அவங்கள நம்ம வணங்குறோம். இது என்னன்னு எடுத்துக்காதீங்க, பொது ஆன்மீகவாதியாக எடுத்துக்கோங்க. வணங்குறோம். ஒன்று, சதா காலம் இறை சிந்தனையோடு இருக்கிறவங்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை சாமியை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது ஊர் ஊராக ஆன்மீக பயணங்களை தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சதா காலம் இறை சிந்தனையில் இருக்கிறவங்களையும் பக்தர்களாக நினைக்கிறோம். அதனால் இந்த பக்தர்கள்லாம் வந்து இந்த ஆன்மீகத்தில் வந்து நாலு நிலை இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு. சரியைங்கிற நிலை அப்படிங்கிறது என்னென்னா, போய் போய் சாமியை வணங்குறது, கோயிலுக்கு போய் வணங்குறது. கிரியைங்கிறதுனா நாமளே நம்ம கையால் பண்ணுறது, ஒரு பூவெல்லாம் எடுத்து போட்டு நாமளே பண்ணுறது பேர் கிரியை ஆகுது. கிரியைனா காரியம், செயலுன்னு அர்த்தம். சரியே கிரியை. அடுத்து யோகம்ங்கிறது என்னென்னா தியானம், தவம், ஜபம் இதெல்லாம் செய்கிறது யோகம். ஞானம் என்பது என்னென்னா தெளிவு அடைந்தது, தெளிவு பெறுவது, தெளிவே ஞானம். திருமூலரே சொல்கிறார், தெளிவு குரு திருவார்த்தை கேட்டல். குருவோட திருவார்த்தை கேட்டாலுமே தெளிவு பிறக்குன்றாரு. குருவோட உருவத்தை நினச்சா தெளிவுன்றாரு. குருவோட பெயரை சொ உச்சரித்தா தெளிவுங்கிறாரு. இந்த மாதிரி குரு வந்து தெளிவாக, நம்ம ஒரு மனுஷனுக்கு தெளிவு வரணும்னாலும் குருவை வணங்க சொல்கிறார். ஆக தெளிவு பெற்றிருக்கிறதா மக்கள் நம்புகிறாங்க அவர்கிட்ட. இது ஒன்று. சரியகிரிய யோகம் ஞானம்னு நாலு நிலை அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். சாஸ்திரம் படிக்கிறதுனாலையும் பூஜை பண்ணுறதுனாலையும் ஏகப்பட்ட கோயிலுங்களுக்கு போயிட்டு வந்ததுனாலையும் இதெல்லாம். அதை விட முக்கியம் அவங்க வந்து ஒழுக்கமாக இருக்கணும்னு அர்த்தம். ஒழுக்கமாக இருந்தாங்கன்னா வணக்கத்து வணக்கத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். உத்தமமாக இருந்தாங்கன்னா வணக்கத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். ஒழுக்கம்னா என்ன, உத்தமனா என்ன? ஒழுக்கமாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும், புண்ணிய காரணமான ஆளாக இருக்கணும், தர்ம சேவையில் ஈடுபடணும். இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. இது இல்லாமல் இந்த யோக நிலையில வந்து விரதம் தவம்லாம் சொன்னோம் இல்லையா, அதில் விரதம் விரதம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் கேட்குற இந்த கேள்வி கேட்குற அன்றைக்கி இன்றைக்கி பங்குனி உத்திரம். ஏகப்பட்ட பேர் விரதம் இருந்து கோயிலுக்கு போவாங்க, முருகர் கோயிலுக்கு போவாங்க, கல்யாண காட்சியெல்லாம் பார்ப்பாங்க, சிவன் கோயிலுக்கு போவாங்க. இப்படி கடவுளுக்கெல்லாம் இன்றைக்கி விரதம் இருக்கிற நாளாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் கேட்குறீங்க. ஆக விரதம் இருக்கிறதே ஒரு ஈஸியான காரியம் இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பல வருடங்கள் மாலை சூரியன் அஸ்தமானம் பிறகு பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். மறுநாள் காலை சூரியன் உதயமான பிறகுதான் தண்ணியே குடிப்பேன். ஸோ பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாமலே இருப்பேன். எவ்வளோ நாள் இருப்பேன்? பல வருஷம் இருந்திருக்கிறேன். நான் சைவத்தில் போ அசைவம் சாப்பிட்ற குடும்பத்தில் பிறந்துட்டு என்னோட என்னுடைய ஒம்போதாவது வயதிலே அசைவன்றது ஒரு பாவ உணவாக உணரப்பட்டு அப்போ நிறுத்தினவன். திருக்குறளால் புலால் மறுத்தல்ன்ற திருக்குறளை பாடத்தை நடத்தினாங்க. அதை கேட்டு அன்னைக்கு நிறுத்தினவன். இன்றைக்கி நாற்பத்தஞ்சு வருஷமாகுது, அதெல்லாம் தொட்டதில்லை. அப்போ என்ன ஆகுது? உங்களால் ஒரு வாரம் இருக்க முடியுமா? புரட்டாசி மாதம் ஒரு மாதம் இருக்க சொல்லுங்க, அலறாங்க மக்கள்.
எப்படா புரட்டாசி முடியும்னு காத்துட்ருக்காங்க. புரட்டாசி முடியும் போது கோழியெல்லாம் பறந்து ஓடி போயிடுது. அடுத்து நாம தான் நான். ஸோ இந்த விரதம் இருக்க முடியாது. செயற்கரியாக செய்வார் பெரியார்னு சொல்லுவாங்க இல்லையா? அடுத்தவங்களால் செய்ய முடியாத காரியங்களை செய்கிறவங்களாம் பெரிய மனுஷன்தாங்க, பெரிய ஆளுங்க தான். அந்த வகையில் விரதம் இருக்கிறோம், சைவமாக சாப்பிட்றோம், அப்புறம் சத் சத்து உணவாக சாப்பிடுவோம். சத்து உணவுன்னா அளவு குறைஞ்சி சாப்பிட்றது, சத்தான உணவு சாப்பிட்றது அப்படின்னு அர்த்தம். மென்மையான உணவு சாப்பிட்றதுன்னு அர்த்தம். கடவுளுக்கு படைக்கக்கூடியது என்னவோ அதை மட்டும் சாப்பிட்றதுன்னு அர்த்தம் சத்துணவு. அது மட்டும் இல்லாமல் பலவிதமான விரதங்களை மேற்கொண்டு இருக்கிறோம். இப்போ கூட இந்த ஜனவரியிலேருந்து இந்த நாலரை மாத காலமாக, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மூன்றரை மாத காலமாக அரிசி உணவு சாப்பிட்றதில்லை. அரிசி இல்லை, சாதமாக சாப்பிட்றதே இல்லை, சிற்றுண்டி மட்டும்தான் சாப்பிட்றது. ஏதாவது ஒரு விரதத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மற்றவங்களால் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் முக்கியம். முடியாததெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதனால் அவங்கக்கிட்ட சக்திகள் கூட தான் செய்யும். சதா காலம் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம்னு மந்திரங்களை ஜெபிக்கும்போது அது சித்தியாகும். மந்திரங்களை சித்தி ஆனோன்னா ஆத்மா பவித்திரமாகுது, ஆத்மா சுத்தகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்கள வணங்கத்தக்கவங்களாக தான் ஏற்றுக்கணும். ஆக மாதா பிதா குரு தெய்வம். மாதாவுக்கு ஒரு ரீசன் இருக்குது. பிரம்மனுக்கு அடுத்தபடியாக ஒரு சக்தி வாய்ந்த ஜீவன் யாருன்னா படைக்கக்கூடிய தன்மை. உயிரினங்களை படைக்கிறதுனால, இன்னொரு உயிரை படைக்கிறதுனால தாய் சிறந்தவளாக ஆகிறார். தாய்க்கு இன்னொரு பேர் இருக்குது, தியாகம்னு பேர். தாய்க்கு இன்னொரு பேர் தியாகம், சாக்ரிஃபைஸ். தான் குழந்தைக்காக தன்னை த வருத்திக்கிறது, தியாகம் பண்ணிக்கிறது, தன்னோட சொ சொந்த. இப்போல்லாம் பாருங்கள், தாய்மார்கள்லாம் வந்து குழந்தை பெற்றுக்கு தான் அலறாங்க பெண்கள்லாம், சில பெண்கள்லாம், சில பெண்கள் மட்டும். அப்படி இல்லாமல் எவ்வளோ பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம் தாண்டி குழந்தை பெற்றுக்கிறாங்கனாக்கா அவங்கள வணங்கத்தக்கவங்களாக இருக்கிறாங்க. தந்தையும் அப்படி தான்.
மாதா பிதா குருங்கிறவருக்கு தான் இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்தேன். குருவாக ஏன் இருக்கிறாங்கனாக்கா அவங்க பவித்திரம் அடைகிறாங்க. மற்றவங்க மாதிரி இல்லாமல் தன்னை பவித்திரப்படு பவித்திரப்படுத்திக்கிறாங்க. தன்னை தானே பவித்திரப்படுத்தி கொள்கிறார்கள். பவித்திரத்தின் மூலியமாக தன்னை தானே பவித்திரம் பண்ணி கொண்டதன் காரணமாக சேற்றில் பிறந்த செந்தாமரையின் போல அப்படின்வாங்க. சேற்றுல பிறந்த செந்தாமரை உங்களை மாதிரி தான் எல்லாரும் மாதிரி தான் ஒரு குடும்பத்தில் பிறக்கிறான். அதில் ஒருத்தன் மட்டும் எப்படியோ ஆன்மீகத்துக்கு வந்துடுறான். ஒருத்தன் மட்டும் தப்பி ஒருத்தன் மட்டும் ஞானம் கிடச்சி கடவுளே கதியாக இருக்கிற மாதிரி ஆன்மீகத்துக்கு வந்துடுறாங்க. அதனால் அவங்க சேற்றில் பிறந்த செந்தாமரைன்னு சொல்கிறோம். குடும்பம்லாம் சேறு கிடையாது, அது மாதிரி ஓமை. சராசரி குடும்பத்தில் பிறந்து அவர் ஒருத்தருக்கு மட்டும் ஞானம் பிறக்குதுன்றதுனால அவர் தாமரை போல். தாமரைனா கமலம், கமலம்னா க மலம், கமலம். கசடு அற்ற பூ எது அப்படின்னா தாமரை சொல்கிறோம், அதான் கமலம்னு சொல்கிறது. ஸோ கடவுள், மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேர் வணங்கத்தக்கவர்களாக இருக்கிறாங்க. மற்றவங்க கண்களுக்கு குருவாக உணரப்பட்டிருக்கிறேன், ஆகவே என்னை வணங்கியிருக்கிறார்கள். இது போல் பல ஆன்மீகவாதிகளும் வணங்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். இந்த குரு சிஷ்ய பரம்பரைன்னு ஒன்று வரும். அது எங்கே தொடங்குச்சு அப்படின்னா மூல குருவான தட்சிணாமூர்த்தி கிட்ட தொடங்குச்சு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் பிரசஜ பவரோகிணாம் நிதய சர்வ வித்யானம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நம. அந்த தட்சிணாமூர்த்தி மூலியமா அவருக்கு காலடியில் நாலு ஜனக்குமாரர்கள் இருப்பாங்க. அந்த நாலு பேர். அதுக்கப்புறம் அவங்க கீழே அவங்க கீழே அவங்க கீழேன்னு சிஷ்ய பரம்பரைகள் வளர்ந்தது. அந்த பரம்பரையில் எத்தனா லட்சத்துக்கு அப்புறமா நாம் இருப்போம். ஒரு குருமார்கிட்ட தீட்சை வாங்கினதுனால அது சிஷ்ய பரம்பரையாக வர்றது. அது ஒரு கண்டினியூட்டி கிடைக்குது. இவ்வளோ பெரிய கேபிளில் கரண்ட் எடுப்பாங்க. அந்த கரண்ட் இருந்து அப்படி இப்படி வந்து கடைசியாக வந்து நம்ம வீட்டில் வந்து சின்னதாக செல்ஃபோன் ஒயர் அளவுக்கு ஒரு சின்ன கரண்ட் வருது பார்த்தீங்களா? ஆனால் கரண்ட்டு தான். எங்கேருந்து வந்தது? எங்கேயோ இருந்து பெருசாக அனல் மின் நிலையத்தில் உருவாக்கப்படுற கரண்ட்டு அப்படியே இப்போ அதை கடத்தி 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 வந்து கடைசியாக நம்மளோட செல்ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணுற அளவுக்குலாம் வருது இல்லையா? சின்னதாக ஒரு சின்ன எல்இடி பல்பு எரியிற அளவுக்கு மெலிசாக கூட வருது. ஸோ இந்த எல்இடி பல்பும் அந்த பெரிய அனல் மின் நிலையமும் ஒரே சக்தியான இருக்காது. தட்சிணாமூர்த்தி கிட்டேருந்து அந்த பரம்பரையில் சிஷ்ய பரம்பரையாக அப்படியே வந்து இருக்கிறதுனால அந்த மகத்துவம் இருக்குங்கிறதுனால வணங்குறாங்க. யாரையும் வணங்க சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தலை, அவங்கவுங்க நம்பிக்கை வணங்குறாங்க. எந்த பைத்தியக்காரன், எந்த மனுஷனுங்களாம் வந்து பைத்தியக்காரன் கிடையாது. எவனா சொன்னால் டக்குன்னு செய்கிறது. தானே தன்னோட வாழ்க்கையில் உணரப்பட்டு தான் ஏதோ செய்கிறான். தானே தனது வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ உணரப்பட்டு, ஒருத்தனை விரோதியாக நினைக்கிறான்னா அவனுக்கு ஏதோ இவனால் பாதிப்பு அடைஞ்சிருப்பான், அதனால் அவனை விரோதியாக நினைக்கிறான். ஒருத்தன் நல்லவன் நினைக்கிறான்னா எதுனா இவனுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிறான், அதனால் அவன் நல்லவன் நினைக்கிறான். அந்த மாதிரி ஒருத்தன் குருவாக ஏற்றுக்கிறான்னா அவனுக்கு ஏதோ புரிஞ்சிருக்குது, ஒரு குழப்பம் விலகி இருக்குது, இவர் விலக்கி கொடுத்துருக்காரு, அதனால் இவரை குருவாக ஏற்றுக்கிறார். குரு இருளை விர வில விளக்குபவர்னு அர்த்தம். மாயையை விளக்குபவர் குரு, அவ்வளோதான். அது அவரோட. உங்களுக்கு ஒன்றும் அது தோணலை அப்படின்னாக்கா இன்னும் உங்களுக்கு மாயை விலகலைன்னு அர்த்தம். விலகிற காலம் வரும்போது நீங்களே யாராவது ஒரு மனிதனை வணங்க ஆரம்பிப்பீங்க. நன்றி, வணக்கம்.